ஜெர்மனியில் ஜூலை மாதம் முதல் பல்வேறு மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளன. ஜூலை மாதம் முதல் நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு இனி இலவச விசா மேன்முறையீட்டு விருப்பம் வழங்கப்பட மாட்டாது. உங்கள் விசா மறுக்கப்பட்டால் மீண்டும் விண்ணப்பிப்பது அல்லது நீதிமன்றத்திற்கு செல்வது மட்டுமே உங்களின் தீர்வாக அமையும். ஜூலை மாத இறுதியிலிருந்து அடையாள அட்டைகள் மற்றும் குடியிருப்பு அனுமதிகளுக்கான காகித புகைப்பட சமர்ப்பிப்புகள் இனி ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. பெரும்பாலான அலுவலகங்கள் இப்போது சிறப்பு இயந்திரங்களில் எடுக்கப்பட்ட டிஜிட்டல் புகைப்படங்களை கோருகின்றன. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வரி வருமானம் ஜூலை முப்பத்தி ஓராம் திகதிக்குள் செலுத்தப்பட வேண்டும். மேலும் ஓய்வூதியங்கள் மூன்று தசம் ஏழு நான்கு வீதத்தால், அதாவது சராசரியாக ஆறு தசம் ஆறு யூரோக்களால் அதிகரிக்கப்பட்டுள்ளன. முன்னாள் கிழக்கு ஜெர்மனியை சேர்ந்த அரசியல் கைதிகளும் அதிக பாதிக்கப்பட்டவரின் ஓய்வூதியத்தை பெறுவார்கள். இருப்பினும் பல ஓய்வூதியதாரர்கள் இப்போது வரி வருமானத்தை தாக்கல் செய்ய வேண்டியிருக்கலாம். இதேவேளை ஜூலை முதல் பராமரிப்பு பணியாளர்கள் அதிக சம்பளம் பெற உள்ளனர். செவிலியர்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு இருபது தசம் ஐந்து பூஜ்ஜியம் யூரோ வரை வழங்கப்படும். நாடாளுமன்றத்தில் உள்ள அரசியல்வாதிகளும் ஐந்து தசம் நான்கு வீத உயர்வை ஏற்படுத்திக் கொண்டனர். இதுபோன்ற பல மாற்றங்கள் எதிர்வரும் மாதம் ஜெர்மனியில் நிகழவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.